அன்புக்குரியவர்களே அல்லாவிற்கு தொண்ணூத்தொன்போது திருநாமங்கள் இருக்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும் பொலிதொருவாக அவர் ரஹ்மான் அல்லாஹ் சொல்கிறான் நீங்கள் அல்லாவை அல்லாஹ் என்றும் அணையுங்கள் அல்லது ரஹ்மான் என்றும் அணையுங்கள் ஐயம்மா தது அஸ்மா உல் ஹுஸ்னா எப்படி நீங்கள் அவனை அழைத்தாலும் அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது என்று சொல்கிறான் அப்போ தொண்ணூத்தொன்போது திருநாமங்கள் கொண்டவன் அல்லாஹ் நபிகள் நாயகம் சொன்ன இல்லாகி செய்ய இஸ்மன் அல்லாவிற்கு தொண்ணூத்தொன்போது திருநாமங்கள் இருக்கிறது ஒமன் ஹபிபஹா தஹர் அல் யார் அந்த திருநாமங்களை மனநம் செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான் என்றார்கள் பெருமானா சல்லி சொல்லம் அந்த தொண்ணூத்தொன்பது திருநாமங்களிலே ஒரு இஸ்மு அதுக்கு பேர் தான் இஸ்முல் ஆதம் மகத்துவமிக்க பெயர் அந்த பெயரை சொல்லி அல்லாவிடத்திலே துவா செய்தால் அல்லா அதை கபூல் செய்வான் ரகசியம் நபிகள் நாயகம் சொன்னார்கள் நம்முடைய துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு அந்த ஒரு இஸ்மை தெரிந்திருந்தால் போதும் அந்த அல்லாவின் திருநாமங்களில் ஒன்றே ஒன்று எந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கது என்றால் அதை கொண்டு ஒருவர் துவா செய்தால் அவருடைய துவாவை கபுல் செய்வான் உதாரணம் சொல்லுகிறேன் பாருங்கள் சுலைமான் நபியினுடைய காலத்திலே சபாநாட்டு இளவரசி பில்கி சம்மாவின் சிம்மாசனத்தை அவர்கள் இங்கே வருவதற்கு முன்னால் உங்களிலே யாருக்காவது கொண்டு வருவதற்கு சக்தி இருக்கிறதா என்று சுலைமான் நபி கேட்டார் கரீம் பிரியாணி பாரடைஸ் தி என்ற அண்ட் சொன்னது நான் கொண்டு வர அரிசுவை அடையாளம் நீங்கள் நீங்கள் இருக்கும் இருப்பிடத்திலிருந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அதாவது இந்த மஜ்லிஸ் கலைவதற்கு முன்னால் அந்த சிம்மாசனத்தை நான் கொண்டு வருவேன் அந்த சக்தி எனக்கு இருக்கிறது என்று ஜின்னிலே முக்கியமான ஜின்னான இஃப்ரீத் என்ற ஜின் சொன்னது அங்கே இருந்து ஒருவர் சொன்னார் அவருக்கு பெயர் ஆசிப் பின் பர்ஹியா அவர் சொன்னார் நீங்கள் கண் இமைக்கும் நேரத்திலே நான் கொண்டு வந்து நிற்பாட்டி விடுவேன் அந்த சிம்மாசனத்தை அப்படியே அவர் கொண்டு வரவும் செய்தார் அவர் கண்ணை மூடி முழிக்கும் முன் தாயாரின் சிம்மாசனம் சுலைமான் அலிஸ்லாம் அவர்களின் சன்னிதானத்திலே அவர்களுடைய திருச்சபையில் இருக்கிறது எப்படி இவரால் இப்படி இதை சாத்தியமாக்க முடிந்தது என்றால் இந்த வசனத்திற்கு விரிவுரை எழுதுகிற பெருமக்கள் சொல்கிறார்கள் ஆசிப் பின்ஹியா இஸ்முல் ஆலம் தெரிந்திருந்தார் துவா செய்வதற்கு ஒரு நிமிடம் தான் அந்த விஷயத்தை நினைத்து அவர் துவா செய்தார் அல்லாஹ் கொண்டு வந்து வைத்து விட்டார் பெருமக்கள் நபி சொன்னார்கள் அந்த வார்த்தை வீடு கட்டினா எழுதுகிறோம் பைக் வாங்கினா எழுதிக்கிறோம் கார் வாங்கினா முன்னாடி போட்டுக்கிறோம் என்ன பேரு பண்றோமா என்ன அர்த்தம் இதற்கு இது என்னுடைய ரச்சகனின் அருட்கொடை இந்த வார்த்தை யார் சொன்னார் ரெண்டு கருத்து இருக்கிறது எப்படிங்க இதை கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சுலைமான் அருள் கொடை இது என்று அவர் சொன்னார் இன்னொரு கருத்து இருக்கிறது சுலைமான் நபி சொன்னாங்களாமா இந்த மாதிரியான ஆசிப்பை போன்ற இறைவேசர்கள் என்னுடைய சபையில் இருப்பது அல்லாஹ் எனக்கு கொடுத்த பெரிய அருள் சொன்னாங்க அன்புக்குரிய சோதர்களே இங்கே நமக்கான செய்தி என்னன்னா இஸ்முல் ஆலமுக்கு அவ்வளவு பெரிய பவர் இருக்குது சக்தி இருக்கிறது இஸ்முல் ஆலமை ஒருவர் தெரிந்து விட்டால் அல்லாவின் அந்த குறிப்பிட்ட அந்த பெயரை ஒருவர் அறிந்து விட்டால் அதன் மூலமான பலனை நம்முடைய பிரார்த்தனையிலே பார்க்க முடியும் அதனுடைய வெளிப்பாடை பார்க்க முடியும் இப்ப வாருங்கள் இந்த இஸ்முல் ஆலமுக்கும் ஆயுதத்தில் குறிசிக்கு என்ன தொடர்பு அப்படின்னு கேக்குறீங்களா அதிரத்து ரசூருவாய் சல்லா அலி சொல்லம் அந்த மகத்தான பெயர் எது என்பதை பல்வேறு விஷயங்களிலே ஞாபகப்படுத்தினார்கள் அதுல முக்கியமா சஹாபாக்கள் சொல்றாங்க மூணு சூறாவிலே இந்த இஸ்முல் ஆதம் மூணு சூறாவில் மூன்று ஆயத்துகளிலே அல்லாஹ் இஸ்முல் ஆலமி சொல்லுகிறான் இதுதான் நபிகள் அல்லாஸ் சொன்னாங்க ஒன்னு சூரா பக்ராவிலே வரக்கூடிய ஒரு அத்தியாய் ஒரு வசனத்திலே இஸ்முல் அல்லாஹ் சொல்லுகிறான் ரெண்டு சூரா இம்ரானிலே ஒரு ஆயத்திலே அல்லாஹ் இஸ்முல் ஆதமே சொல்லுகிறான் மூன்று தாஹா என்ற அத்தியாயத்திலே ஒரு வசனத்திலே அல்லாஹ் இஸ்முதனு சொல்லுறான் பக்ரா என்ற சூழாமிலே வரக்கூடிய வசனம் தான் இந்த ஆயத்தில் குருஷி அல்வாஹுல இலாக இல்லாஹுல் ஹய்யுல் கையும் என்று தொடங்கக்கூடிய இந்த வசனம் ஆல இம்ரானில் வரக்கூடிய வசனம் தான் அலிஸ்லாமி அல்லாஹுல இலாக இல்லாஹு அல் ஹய்யுல் கையும் அடுத்து தாஹா என்கின்ற அத்தியாயத்தில் வரக்கூடிய வசனம்தான் தான் வான உஜூஹு லில் ஹய்யுல் கையும் இந்த மூணு ஆயத்துலையும் ஒரு வார்த்தை மட்டும் திரும்பி திரும்பி வருது என்ன வார்த்தை சொல்லுங்க ஐயும் கையும் அதற்கு ரசூல்லா சொன்னாங்க இந்த ஹையும் கையும் என்ற இந்த இந்த வார்த்தை தான் இஸ்முல் ஆதம் எனவே இந்த மூன்று வசனங்களிலே மடக்கி மடக்கி வருவதினாலே இதுதான் இஸ்முல் ஆதம் என்று அதற்கு ரசூல்லா சொன்ன இந்த ஹதீஸை பல்வேறு அறிஞர்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த வார்த்தை இஸ்முல் ஆதமாக இருக்கலாம் என்று சொல்லித்திருக்கிறார்கள் அன்புக்குரியவர்களே இன்னும் வேறு சில வார்த்தைகளையும் கூட ரசூல்லா சொல்லியிருக்காங்க யா ஹன்னான் யா மன்னான் இந்த வார்த்தையாக கூட இருக்கலாம் அதே போன்று ரசூல் சல்லாசன் சொன்ன ஒரு பிரபலமான ஹரீஸ் இருக்கிறது அனசதை எல்லா அன்னுகளுடைய அறிவிப்பு அல்லாஹுமே இன்னி அசலுக்கு பி அன்னலக்கல் ஹம் லா இலாக இல்லா அன்தல் மன்னான் பதி சமாவாதி வல்லார்ந்து யாதல் ஜலாலி வல்லிக்கிறாம் யா ஹையு யா கையும் இந்த வார்த்தை தான் இஸ்முல் இது ஒரு சஹாபி தொடுத்துட்டு ஓதுனாங்களாம் சத்தமாக ஓதுனாங்களாம் ரசூல்லா அவர் ஓதி முடிச்ச உடனே கூப்பிட்டு சொன்னாங்களாம்

ாய் செல்லல்ல செல்ல மன்னர்களால் அறிவுறுத்தப்பட்ட இஸ்முல் ஆதம் இந்த சூரா பக்ராவிலே அதிலும் குறிப்பாக நம் எல்லோருக்கும் அறிமுகமான ஆயத்தில் குறிசி என்ற அத்தியாயத்திலே அந்த வசனத்திலே இடம்பெற்றிருக்கிறது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அன்பர்களே ஆயத்தில் குறிசியை நாம் பல தடவை ஓதுகிறோம் ஒவ்வொரு நாளும் நம்மள பல பேர் ஓதுவாங்க ஆனால் அதனுடைய மகத்துவத்தை நம்ம உள்ளே வாங்கிக்கணும் அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு பெட்டகம் ஆயத்தில் குர்சி யார் படுக்கைக்கு போகும் பொழுது ஆயத்தில் குறிச்சியை ஓதிட்டு படுத்துறாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் அல்லாஹ் தருவான் ஹதீஸ்ல வருது ரமலான்ல ஜக்காத் கலெக்ட் பண்ணி மொத்தமாக சேர்த்து வச்சிருந்தாங்க மஸ்ஜித் நபவியில வகையில் இப்போ யாராவது ஒருத்தர் பொறுப்பு போடணும் இல்லைன்னா கலவு போயிடும் அபூஹர்த்தி எல்லா பொறுப்பு போட்டாங்க பொறுப்பு போட்டிருக்கும் போது தூக்கம் தான் வந்துடுமே எப்படியா இருந்தாலும் தூங்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் கூட கொஞ்சம் செத்த சாயலான்னு மொத்தமாக சாஞ்சிடுவோம் இல்லையா காலையில் ஃபஜருக்கு எந்திரிக்கும் போது பல சமயங்கள் நம்ம அனுபவப்பட்டுருப்போம் மணி அஞ்சு தானே ஆகுது அஞ்சு பத்துக்கு தான் பாங்கு அஞ்சு பத்துக்கு தான் ஜமாத்து கொஞ்சம் படுப்போம் எந்திரிச்சு பார்த்தா ஏழாயிரும் இல்லையா இப்படித்தான் அபூ குறை ரீதியில் முழிச்சிருந்து பார்த்துட்டு இருந்தாங்க திடீர்னு அப்படியே கண்ணை அறையு தூங்கிட்டாங்க திடீர்னு எந்திரிச்சு பார்க்கலாம் யாரோ ஒரு திருட்டு போய் வந்து அதை வந்து இந்த ஜக்காத்தையெல்லாம் குடி பச்சை சாக்கு பையில் அள்ளி இருக்கான் போய் வேகமாக போய் பிடிச்சிட்டாங்க எங்க வந்த யார் நீ அவன் சொன்னா நான் ஒரு ஏழை குடும்பத்துல பசி பட்டினியோடு இருக்கிறேன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் என்னை உற்று தயவு செஞ்சு நான் உன்னை விடமாட்டேன் ரசூல்லாட்ட கண்டிப்பா உன்னை கூட்டிட்டு போவேன் உன்னைய கூட்டு நிப்பாட்டு நவியின் முன்னால் இல்லை நான் வரமாட்டேன் தான் நான் திருடி போட்டேன் என்னை விற்று அப்படின்னு சொல்லி கெஞ்சினா கதறனா அதன் மீது இறக்கம் வந்து அந்த மனிதரை அதிர்த்தபதையெல்லாம் விட்டுட்டாங்க காலை எந்திரிச்சவனும் ரசூல் சல்லா போய் பார்க்கலான்னு போறாங்க ரசூல்லா கேட்டாங்க ராத்திரி திருட்டு போய் வந்தானான்னு கேட்டாங்க நைட்டு திருட வந்தானு கேட்டாங்க எப்படி ரசூல்லாவுக்கு தெரியும் ரசூல்லாவுக்கு தெரியும் எல்லாம் தெரியும் எல்லாம் அறிவித்து கொடுத்தான் இப்போ ரசூல்லா ஆமையார் ரசூல்லா வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரசூல்லா சொன்னாங்க போங்க போ இன்னைக்கும் வருவான் அப்படின்னாங்க போங்க இன்றைக்கும் வருவான்னாங்க இன்னைக்கு வருவானா ரசூல்லாவே சொல்லிட்டாங்க இன்னைக்கு இன்னைக்கு வந்து கண்ணை முழிச்சிருந்து பார்த்து அந்த பையலை எப்படியாவது பிடிச்சி நபிக்கு முன்னாடி நிப்பாட்டி அதே மாதிரி பாருங்கள் அதே டயத்தில் வந்தான் வந்து அல்ல போது போய் பிடிச்சிட்டாங்க மறுபடியும் அதே பா அதே பாட்டு அதே வறுமையினுடைய பாட்டு என்னையை உற்று நான் ஒரு பெரிய ஏழை குடும்பம்லாம் குழந்தைகள்லாம் இப்போ பசியோடு பட்டுணி ஏற்று இருக்குது அதனால தான் வந்தேன் நேற்றைய நீ ஏமாற்றிட்டு போனேன் இன்றைக்கி உனக்கு விடாமல் உங்களுக்கு விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல அவன் சொன்ன வந்தவன் என்னை விட்டு உனக்கு என்னென்னாலும் செய்கிறேன் நான் நாளைக்கு வரவே மாட்டேன் இதோடு முடிஞ்சு சொன்னான் இறக்கப்பட்டு விட்டாங்க மறுநாள் காலையில் போனாங்க அதே ரசூல்லா கேட்டாங்க வந்தானான் ஆமாம் வந்தான் போயிட்டு வாங்க இன்னைக்கு வருவான் போங்க அப்படின்னாங்க அதரத்து அபு ஹுராவுக்கு வருத்தமாக போச்சு என்னடா பொறுப்பு கொடுத்தா இந்த திருட்டு பையன் வருவான்னு சொல்றாங்க இருந்தாலும் நவியின் மீது நபியினுடைய கட்டளை உத்தரவு போனாங்க அதே மாதிரி காத்துக்கு இருந்தாங்க அந்த பையன் வந்தான் அதர்த்து அபு ஹுரேரா இன்னைக்கு என்ன சொன்னாலும் நான் விடமாட்டேன் நிச்சயமாக விடமாட்டேன் நவியின் சன்னிதானத்திலே கொண்டு உன்னை நீ பாட்டுவேன் என்று சொன்ன பொழுது வந்தவன் திருடன் சொன்னான் என்னை உற்று நான் உனக்கு ஒரு செய்தி சொல்லித்தரேன் உனக்கு ஒரு முக்கியமான தகவல் சொல்லி தரேன் கேட்டான் இன்மின் மீது பேராசை கொண்டவர்கள் சாபாக்கள் இன்னைக்கு தான் நேரம் காலம்லாம் சுருங்கி போச்சு முன்னாடிலாம் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு பீரியட் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஏன் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சாங்க தெரியுமா ஒருத்தருடைய சிந்தனையை கொண்டு வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு விஷயம் ஒரு இடத்துல வந்து குவித்து வைக்க முடியும் ஆனால் இன்னைக்கு அறிஞர்கள் சொல்கிறாங்க அந்த சிந்தனையின் அளவுன்றது குறைஞ்சி போச்சு இன்னைக்கு அதிகபட்சமாக ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷனுக்கு மூணு நிமிஷத்துக்கு மேலே ஒரு விஷயத்தில் சிந்தனை இல்லை இருக்கிறது இல்லை அப்படின்னா எல்லாரும் பார்க்குற மாதிரி தெரியும் அசர்த்து மூணு நிமிஷம் தாண்டி ரொம்ப நேரம் ஆகி போச்சு அப்படின்னு அந்த அந்த விஷயத்தை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே இப்போ இல்மின் மீது தேட்டம் கொண்டவர்கள் சஹாபாக்கள் அவன் சொன்ன உடனே உடனே அதற்கு அபுகுரேரா என்ன சொல்லு அப்படின்னாங்க டெய்லி ராத்திரி ஆனா தூங்குறதுக்கு முன்னாடி ஆயத்தில் குளிச்சி ஓதிக்கோ எல்லா பாதுகாப்பும் உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்தை அவங்க உள்வாங்கிட்டு இருக்கும்போதே போதே எடுத்து ஓடி போயிட்டான் அந்த பையன் திருட நபிகள் நாயக வந்தார்கள் அபுகுரை வந்தாயா வந்தானா என்று கேட்டார்கள் ஆமாயார சொல்லாம் சொன்னாங்க சரி என்ன செய்தின்னு கேட்டாங்க யார் ரசூலா இன்னைக்கு இந்த மாதிரி நான் பிடிச்சி கொண்டு வந்து நிப்பாடெல்லாம் நினைச்சேன் அவன் ஒரு செய்தி சொல்லி தந்தான் இப்படி இப்படி அப்படின்னு சொல்லி ரசூல் சொன்னாங்க உண்மையான விஷயத்த சொல்லியிருக்கான் ஆயத்திற்கு குறிச்சி யார் ராத்திரி ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லா பாதுகாப்பு தருவான் அப்படின்னு சொல்லிட்டு அதரத்து ரசூல்லாம் கேட்டாங்க வந்தது யாருன்னு தெரியுமா அபூகுரைதான்னு கேட்டாங்க தெரியாது அப்படின்னாங்க அதரத்து அபூகுரைதான் நாங்கள் அவன் தான் செய்தான் அவன் பெரிய பொய்யே ஆனா உண்மையை சொல்லிட்டு போயிட்டான் அவன் ஒரு பெரிய பொய்யன் பொய்யன் தான் அவன் ஆனா அவன் சொன்ன செய்தி உண்மையானது எவரொருவர் இரவு நேரத்தில் ஆயத்தில் குறிசியை ஓதித்து படுக்க போறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் பெரிய பாதுகாப்பு தருவான் ஒன்று பாதுகாப்பை வழங்கக்கூடியது ஆயத்தில் குறிசி ரெண்டாவது முக்கியமான செய்தி ஒவ்வொரு நாளும் நீங்கள் பறவை தொழுது முடித்தவுடன் ஆயத்தில் குறிசி ஓத வேண்டும் சொன்னாங்க மண் கரா ஆயத்தல் குறிசி தூபரி குல்வி சராத்தி மக்தூபா ஒவ்வொரு பரவான தொழுகைக்கு பிறகும் யார் ஆயத்தில் குறிச்சி ஓதுறாங்களோ அது வந்து அவரை சொர்க்கத்துல போய் சேர்த்துடும் அவருக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில ஒரே ஒரு தடை தான் இருக்கிறது எந்த தடை தெரியுமா மவுத் என்ற ஒரு தடை மவுத்து என்ற தடை நீங்கிவிட்டால் அவன் நேரம் எங்க போயிடுவாரு டைரக்டா சொர்க்கத்துக்கு போயிடுவாரு அப்படிப்பட்ட மகத்தான ஒன்று ஆயத்தில் குறிசி என்று பாதுகாப்பதற்கும் ஆயத்தில் குறிசி நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நம்மை சேர்ப்பதற்கும் ஆயத்தில் குறிசி ஆயத்தில் நம்ம என்னைக்காவது அதனுடைய அர்த்தத்தை உள்வாங்கி குறோமா அல்ல என்ன சொல்றான் அவனுக்கு இணை யாருமே இல்லை அவன் யார் ஹையுண் அவன் நித்திய ஜீவன் அவனுக்கு முன்னாடியும் யாரும் ஹயாத்தா இருக்கல உலகம் ஒரு நாள் அழிஞ்சு போயிடும் அவன் மட்டும் ஹயாத்தா இருப்பான் இல்லையா அல்லா குரானிலே சொல்லுகிறான் உலகத்துல உள்ள எல்லாம் அழிஞ்சிடும் எது மட்டும் பாக்கியா இருக்கும் அல்லாவுடைய திருமுகம் மட்டும் பாக்கியா இருக்கும் அதெல்லாம் போயிடும் அப்ப உலகம் வர்றதுக்கு முன்னாடி அவன் ஹயாத்தா இருந்தான் உலகம் அணிஞ்சபடியே ஹயாத்தா இருப்பான் அவன் நித்திய ஜீவன் லா தாஹுனுஹு சினத்துன் வலானும் அவனுக்கு சின்ன தூக்கமும் கிடையாது பெரிய தூக்கமும் கிடையாது தூங்கினா என்ன ஆகிறது கடவுள் என்பவன் உறங்கி போனால் உலகம் என்ன ஆகும் கதி என்ன ஆகும் நம்ம ஊசி மூச்சு விட்டு மூச்சை வெளியே கொண்டு வர முடியுமா கண்ணை மூடின நம்ம எல்லாமே போயிடுதே ஆக்சிடென்ட் ஏன் நடக்கிறது விபத்து ஒரு நிமிட கண் ஆயிருவதா மொத்தமும் க்ளோஸ் ஆகிருது இல்லையா அல்லாஹுக்கு அந்த சின்ன உறக்கமும் கிடையாது பெரிய உறக்கமும் கிடையாது வான பூமியில் இருக்கும் எல்லாமே அவனுக்குத்தான் சொந்தம் உலகத்துல யாரும் எதையும் சொந்த கூட முடியாது எனக்குரியது எனக்குரியதுன்னு சொல்லிக்கலாம் வாழ்க்க முடியல வரைய நீங்க போயிட்டீங்கன்னா அந்த பேரை கூட மாத்திருவாங்க எல்லாத்துக்கும் நமக்கே பேர் மாறி போயிருமே அப்துல்லான்னு பேர் வச்சிருக்கேன் எனக்கு என்னுடைய பேர் மையத்துன்னு மாறி போயிரு எப்ப என்ன தூக்கு தூக்க போறீங்க நேரமாச்சேன் என் அண்ணனே வந்து கேட்பான் எங்க சொந்தக்காரனே வந்து கேட்பான் ஜனாசாவை தூக்குலையா யாருக்காண்டி வெயிட்டிங் ஜனாஷா என் பேரே மாறி போயிரு அப்ப என் சொத்து பேர் எல்லாம் மாறி போயிருது அப்போ உலகத்தில் இருக்கும் எல்லாமே யாருக்கு சொந்தம் அல்லாஹுக்கு மட்டும்தான் சொன்னோம் அல்லாஹ் சுந்தா லஹூ மாபிஸ்தமா வாத்தி மாசம் நல்லவி எஸ் ஃபா இன் தஹூ இல்ல அப்டி இது யாருதான் சிபாரி செய்ய முடியும் நாம் செஞ்சு நல்லமல் மட்டும்தான் அல்லாஹ் விடத்துல சிபாரி செய்யும் நமக்காண்டி வேறு யாரும் அல்லாஹ் வந்து சிபாரி செய்ய முடியாது பரிந்து பேச முடியாது உலகத்தில் பேசலாம் சொந்தம் வருவாங்க பந்தம் வருவாங்க நட்பு வரும் நமக்கு அறிமுகமான வருவாங்க ஏதாவது பிரச்சனைனா வந்து நமக்காண்டி குரல் கொடுப்பாங்க அல்லாஹவிடத்தில் அவன் அனுமதி இல்லாமல் யாரும் வாயை திறக்க முடியாது கப் சிப்புன்னு இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு வந்த அல்லது யஷ்வோ இந்தகோ இல்லாடி யா நம்ம மு மாபையின் ஐதீக முமகல் அல்லாஹ் சொல்லுகிறான் உங்களுக்கு முன்னால் உள்ளதையும் பின்னால் உள்ளதையும் எல்லாத்தையும் அவன் அறிகுறான் நமக்கு தான் தெரியிறதில்ல அல்லாவுக்கு எல்லாம் தெரியும் நம்ம என்ன செய்யறோன்றது தெரியும் உள்ளத்துல என்ன நினைக்கணும் தெரியும் நம்ம வரச்சு மறைச்சி வச்சதும் தெரியும் பகிரங்கப்படுத்தியும் தெரியும் என்னைக்கா நம்ம யோசிச்சிருக்கோமா நம்ம எத்தனை விஷயம் மறைச்சி மறைச்சு அல்லாஹ் அதை வெளிப்படுத்தினா என்ன ஆகும் நான் என்னை யோசிக்கிறேன் நான் எத்தனை பாவங்களை மறைத்து செய்திருக்கிறேன் எத்தனை எத்தனை தவறுகள் என்னுடைய வாழ்க்கையிலே மறைத்து செய்யப்பட்டது அதை எல்லாம் வெளிப்படுத்தவே இல்லையே மறைத்து விட்டானே அதுவும் அவனுக்கு தெரியத்தான் செய்யும் தெரியாமலா இல்லை திரைக்கு பின்னால் போய் ஒளிந்து கொண்டால் அல்லாவுக்கு எல்லாம் தெரியாமல் போய்விடுமா வீட்டிலே போய் கதவை பூட்டி கொண்டு பாவம் தெரியாமல் செய்த நீங்கள் வெளிப்படுத்தியதையும் அல்லாவுக்கு தெரியும் நீங்க மறைச்சி வைக்கிறதையும் அல்லாவுக்கு தெரியும் உங்கள் உள்ளம் என்ன நினைக்கிறதோ அதையும் அல்லாஹ் அறிவான் அல்லாஹ் சொல்லுகிறான் குரானிலே எனவே அன்புக்குரியவர்கள் இதைதான் யானம்மாவையின் ஐதீகமுமா அகல் வல யோகை தூன விஷயம் மீன் எல்மிகி இல்லாவி மாஷா அவனுடைய அந்த விஷயத்திலே எல்மு அதை சூழ்ந்து அறிவதற்கு அல்லாஹை தவிர வேற யாராலையும் அவன் நாடிய சில மக்களை தவிர தவிரவது யாராலையும் அதை அதை பெற்றுக்கொள்ள முடியாது வகுவல அழியுள் அவீ அவன்தான் ஞானமிக்கவன் அவனே மகத்தானவன் என்று அந்த அந்த வசனத்தை அல்லா முடிக்கிறான் இப்படிப்பட்ட மகத்தான இந்த வசனத்திலே என்று ஒன்று வந்திருப்பதினாலே இது இஸ்முல் ஆலமாக இருக்கலாம் என்றும் இதை ஓதுவதன் மூலமாக பல பலன்களை பெறலாம் என்றும் அறிஞர்கள் சொல்லி தருகிறார்கள் ஆக மொத்தத்தில் இஸ்முல் ஆலம் என்பது நபிகளால் பல விஷயங்கள் சொல்லி கூட ஆயத்தில் குறிச்சி முக்கியமானது என்பதையும் நபியிடத்திலிருந்து ஹதீசன் வழியாக நாம் நாம் பெறுகிறோம் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியுது இஸ்முல் ஆலம் என்பது யார் தன்னுடைய கஷ்ட நேரத்திலே தூய்மையான மனதோடு அல்லாவுடைய பெயரில் எந்த பெயர் பெயரை சொன்னாலும் அதுவும் இஸ்முல் ஆலமாக மாறிக்கொள்ளலாம் என்றும் அறிஞர்கள் சொல்கிறார்கள் ஜுனைது பகுதாதி என்ற மிகச்சிறந்த அறிஞர் ஒரு மிகச்சிறந்த இறைநேச பெருமகனார் அவங்கள்ட்ட வந்து ஒரு பெண்மணி சொன்னாங்களாம் என்னுடைய பையனை தொலைச்சிட்டேன் நீங்கள் துவா செய்யுங்க என் புள்ள கிடைக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு போய் ரெண்டு நாள் ஆச்சு இன்னும் புள்ள வரல மறுபடியும் அதற்கு ஜுனைது பக்தாதி இடத்துல அந்த அம்மா வந்தாங்க நீங்கள் துவா செஞ்சீங்களா இல்லையா போமா பொறுமையாக இருமா அல்லாஹ் தருவான் மூணாவது வந்தாங்க அந்த அம்மா வந்து சொன்னாங்க உங்களை சொல்லி புரோஜனம் இல்லை போல தெரியுது நீங்கள் துவா செய்யுங்களா புள்ள கிடைக்கணுமே அப்படின்னு சொன்ன உடனே ஜுனையுல் பக்தாதி ரஹ்மூர் இல்லா சொன்னாங்களா வீட்டுக்கு போக உன் புள்ள வந்திருப்பான் அப்படின்னாங்களா வீட்டில போய் பார்த்தா புள்ள இருக்கிறான் அந்த அம்மாவுக்கு பெரிய அதிர்ச்சி ஆச்சரியம் நேரம் அந்த அம்மா வந்தாங்க ஜுனைது பக்தாதி இடத்துல எப்படிங்க எப்படி இது கிடைத்தது உங்களுக்கு தெரியாதா அல்லாஹ் குரான் சொல்லலையா அம்மை ஜீபு முத்தர் இதா து எக்ஷு சு அவுகலசா அல்ல யார் பதில் கொடுக்குறாரு நெருக்கடியான நேரத்தில் ஒரு மனிதன் அல்லாவை அழைக்கிற பொழுது அந்த அழைப்புக்கு யார் பதில் தர்றா அல்லா கேட்குறான் அந்த அல்லாவை நான் அழைத்தேன் ஏதோ ஒரு கஷ்ட காலத்திலே நெருக்கடியான காலத்திலே இந்த குறிப்பிட்ட பேர்தான் என்பதை கடந்து தூய மனதோடு அல்லாஹ் உன்னை விட்டால் எனக்கு வழியே இல்லை ஒரு இன்மி அளவும் கூட வேறு எந்த விஷயத்தின் மீதும் நம்பிக்கை இல்ல உன்னை தான் நான் பிடித்திருக்கிறேன் எனக்கு ரப்பே என்று ஒருவன் திருநாமத்தை சொல்லி அவனுக்கு தெரிந்த திருநாமத்தை சொல்லி அதுவே கூட இஸ்முல் ஆலமாக மாறிவிடலாம் என்பதையும் அறிஞர்கள் சொல்லித்திருக்கிறார்கள் ஆக மொத்தத்தில் அல்லாவின் திருநாமங்கள் தொண்ணூத்தி ஒன்பது நம்முடைய உள்ளத்துல கல்புல மனசுல பதிஞ்சரணும் அல்லாஹ் ரொம்ப லேசானதுதான் ஒரு நாளைக்கு மூணு வாரம் பேரை படிச்சீங்கன்னா முப்பது நாள் ஒரு மாசத்துல நீங்க இஸ்முல்ல மொத்த அஸ்மால் உஸ்னா படிச்சிடலாம் படிச்சா மட்டும் பத்தாதீங்க ஓதணும் தினசரி அந்த அந்த அஸ்மால் உஸ்னாக்களை ஓதி வர வேண்டும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அப்படிப்பட்ட நர்பாகியதி நீங்க எல்லோருக்கும் வழங்கியல் புரிவானாக ஆமீன் வாகர தாவானா அனில் அஹமது